Who will enter heaven? இன்றைக்கு நாம் பரலோக ராஜ்யத்தில் யார் பிரவேசிப்பார்கள், எப்படி பிரவேசிக்க முடியும்? How to enter heaven? Is there any rules? Did Jesus give any word about it? அப்படின்றத பத்தி மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பது வசனங்கள் வரை உள்ள வசனங்களின் மூலமாக நாம் தெளிவடைய போகிறோம். ஓகே, இதுல ஒரு மூன்று ஸ்டெப்ஸ் பத்தி ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஸ்டெப் ஒன் என்னன்னா, you must find it. நாம் அதை கண்டுபிடிக்க வேண்டும். மத்தேயு பதிமூன்று நாற்பத்தி நான்கு. பரலோக ராஜ்யத்தை ஏசப்பா எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நிலத்தில் புதைந்திருக்கும் புதையல். அப்போ அந்த புதையலை வாங்குறதுக்கு அந்த புதையல் இருக்கிற நிலத்தை முதல்ல வாங்கணும். வாங்குறதுக்கு நம்ம எல்லாவற்றையும் விற்று அதை நம்ம என்ன பண்ணுவோம், வாங்குவோம். அந்த புதையல் உள்ள நிலத்தை கண்டு மறைத்து எல்லாவற்றையும் விற்று நிலத்தை வாங்குறான். அப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, you must search for good pearl. நல்ல முத்தை தேட வேண்டும். மத்தேயு பதிமூன்று நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு வசனங்கள்ல அந்த நல்ல முத்தை கண்டுபிடித்து எல்லாவற்றையும் விற்று அதை கொள்வது, அதை தனதாக்கி கொள்வது, நமக்கென்று தனக்கே தனக்கென்று அதை பெறுவது. ஓகே, அப்போ நம்ம இதுல என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, நல்லா முதல்ல புதையல் உள்ள நிலத்தை கண்டு அதை வாங்கணும். அப்புறம் அதுல நல்ல முத்தை தெரிந்தெடுத்து கொள்ளணும். புரியுதுங்களா? நல்ல முத்தை கண்டு கொள்ள வேண்டும். அதுக்கப்புறமா ஸ்டெப் த்ரீல சகலத்தையும் வாரும் வலை. இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம விரிவா வலைய போடணும். போட்டுட்டு இப்பவே அது வந்து நிறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா எடுத்துட்டு வந்து உட்காரக்கூடாது. வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி அந்த வலை நிறைந்தவுடன் அதை கரைக்கு இழுத்துட்டு வந்து அதுல இருக்கிற நல்லவைகளை பிரிக்க வேண்டும். அதாவது இந்த நல்லவைகளை பிரிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒர்க் ஆஃப் அன் ஏஞ்சல். உம் ஓகேவா? நம்ம என்ன பண்ண போறோம், நல்ல வலை நிறைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவோட துணையோட உம் என்ன பண்ண போறோம், புறப்பட்டு போய் ஊழியம் செய்ய போகிறோம். ஓகே, எப்படி நம்ம ஊழியம் செய்ய போறோம் அப்படின்றத பார்த்தா, நம்ம வலை நிரம்பி இருக்கத்தக்கதாக நம்ம ஆழமா வலைய போட போகிறோம். அப்புறம் என்ன பண்ணணும்? இன்னும் அதிகமா போடணும், இன்னும் ஆழமா போடணும், இன்னும் பெரிய பலன் கிடைக்கத்தக்கதாக போடணும், இன்னும் புதிய உற்சாகத்தோடு போடணும், நிரம்பி வழிய வேண்டும் நம்மளுடைய வலை அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம ஒவ்வொரு நாளும் நாம் புறப்பட்டு பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு போய் மனம் திருங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்பதை நம்ம சுவிசேஷமா அறிவித்தோமானால் கண்டிப்பாக மக்களே நாம் பரலோகம் போக முடியும். ஓகே, மத்தேயு, mark, லூக்கா, யோவான் அதிகாரங்கள்ல கூறினபடி நாம தான் அதை தேடணும், அதை கண்டுபிடிக்கணும், அதை எல்லாவற்றையும் விற்று நம்ம வாங்கணும். எல்லாவற்றையும் விற்றுனா நமக்குரிய எல்லாத்தையும் வித்துட்டு நம்ம போய் ரோட்ல போய் உட்காந்துக்கிறோம் அப்படின்றது கிடையாது. நம்ம நம்மளுடைய சுயத்தை விற்க வேண்டும், நம்மளுடைய சுயத்தை விட்டு விட வேண்டும். நாம் இயேசுவுக்காக புதிய ஜீவியாய் வாழ்கிறோம் என்பதை நீங்க உறுதி உறுதிப்படுத்த வேண்டும். எப்படி உறுதிப்படுத்துவது? ஆவியில் சிந்திப்பது, ஆவியில் செயல்படுவது. அதுக்காக நீங்க ஆவியா மாறுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? ஆவியில நம்ம செயல்படுவது அப்படின்பது ஏசப்பாவோடு இணைந்து ஒர்க் பண்ணுவதுக்கு சமம். நம்ம மாமிச சிந்தை மரணம். அப்போ நம்மளுடைய சிந்தனைகள் அல்லாமல் நமக்கு தெரியும் இந்த நாள் ஃபுல்லா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நமக்கு தேவையான வேலைகள் இருக்குது. அது இருக்குது, என் புருஷனை கவனிக்கணும், என் பிள்ளைய கவனிக்கணும், என் வீட்டுக்குள்ள அது செய்யணும், இது செய்யணும், நான் வேலைக்கு போகணும், என்னென்னவோ காரியங்கள் இருக்குது, இல்லை என்று யாரும் கூறவில்லை. ஆனா இவை எல்லாவற்றிலும் மேலானதாக ஏசப்பாவுடைய பரலோக ராஜ்யத்தை நம்ம தேடணும். பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த வேலைகளை நாம் செய்ய வேண்டும். இன்றைக்கு நீங்களும் நானும் செய்யவில்லை என்றால் யார் செய்வார்கள்? இதற்காக தனியாக ஊழியக்காரர்கள் மட்டும்தான் அழைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா I am sorry. ஏசப்பா உங்களையும் என்னையும் தான் ஒவ்வொரு மனிதனையும் இந்த இந்த உலகத்துல விதைத்திருக்கிறார். ஒரு நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும் என்று அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். ஓகே, சோ எப்படி கல்யாண வீட்டுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு அவர் ரோடோரமா இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ராஜா சொன்னாரோ, அப்ப எல்லாம் போறாங்க. இது குறித்து நான் இன்னொரு வீடியோல நான் உங்களோட இடைப்படுவேன் கண்டிப்பா. புறப்பட்டு போய் ஊழியம் செய்யுங்கள் மக்களே. பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்பதை சொல்லுங்க. சுவிசேஷம் என்பது பெரியசா எதையோ கதையெல்லாம் பேசுறது இல்ல. உங்க பாவத்தை அறிக்கை பண்ணி ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். அவரை உங்க உள்ளத்துல ஏத்துக்கோங்கன்னு சொல்லுங்க. அவர் ராஜா, அவர் தேவன், எல்லாவற்றை விடவும் பெரியவர். அதை அனுபவிக்கும் போது மட்டும்தான் அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் உங்களுக்குள் பிறக்க வேண்டும். நீங்கள் அவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும். ஆமென்.